வருமான வரி தீர்ப்பாயத்துக்கு ஓஏக்கான அப்ளிகேஷன் போடுறதுக்கான இம்பார்ட்டன்ட் மாதிரி மற்றும் வினா விடைகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். First one, income tax department interview questions. First வரி. வரி அப்படின்றது இரண்டு வகையாக இருக்குது, நேர்முக வரி, மறைமுக வரி. நேர்முக வரியில் சொத்து வரி, வருமான வரி வந்து நேர்முக வரி. மறைமுக வரி அப்படின்னா கலால் வரி, மதிப்பு கூட்டு வரி, சுங்க வரி, விற்பனை வரி, பொழுதுபோக்கு வரி மற்றும் போன்றவையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மறைமுக வரியில் வந்து வரும். ஃபஸ்ட் ஒன், இந்தியாவில் முதல் வருமான வரி சட்டம் 1860 ஆம் ஆண்டு ஜூலை 24ஆம் தேதி அறிமுகப்படுத்தப்பட்டது. வருமான வரியை அறிமுகப்படுத்தியவர் பிரிட்டிஷ் இந்தியாவின் முதல் நிதி அமைச்சராக இருந்த சர் ஜேம்ஸ் வில்சனால் அறிமுகப்படுத்தப்பட்டது. ஸோ இதெல்லாமே நீங்கள் நோட் போட்டு நீட்டாக எழுதி வச்சு படிச்சிங்களாமே வந்து பார்த்தீங்கன்னா போதுமானது. யாராவது கிளாஸஸில் வருமான வரி தீர்ப்பாயத்துக்கான கிளாஸஸில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கமெண்ட் பண்ணால் உங்களுக்கு காண்டாக்ட் நம்பர் கொடுப்போம். நீங்கள் காண்டாக்ட் பண்ணி கிளாஸஸில் வந்து டெய்லி அட்டன் பண்ணி ஓஏக்கான இன்டர்வியூ கொஷின்ஸ்க்கு வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன், வருமான வரியை அறிமுகப்படுத்தியவர் வந்து பிரிட்டிஷ் இந்தியாவின் முதல் நீதிபதி. ஸோ நெக்ஸ்ட் வந்து கலால் வரி அப்படின்னா என்னென்னு பார்க்கலாம். கலால் வரி என்பது உற்பத்தி செய்யப்பட்ட பொருட்களின் மீதான எந்த ஒரு வரியும் ஆகும். இது பொதுவாக விற்பனைக்கு பதிலாக நுகர்வோர்களுக்காக உற்பத்தி நேரத்தில் விதிக்கப்படுகிறது. எனவே இது சில பொருட்களை நுகர செலுத்தப்பட வேண்டிய நுகர்வோர்கள் செலுத்தப்பட வேண்டிய கட்டணமாகும். கலால் வரிகள் பெரும்பாலும் சுங்க வரிகளுடன் தொடர்புடையவை. அவை குறிப்பிட்ட திசையில் ஒரு குறிப்பிட்ட எல்லையை கடக்கும்போது முன்பே இருக்கும் பொருட்கள் மீது விதிக்கப்படுகின்றன. ஃபர்ஸ்ட் ஒன், கலால் வரி என்பது மறைமுக வரியாக கருதப்படுகிறது. அதாவது அரசாங்கத்திற்கு வரியை செலுத்தும் தனியாளர், அது பிரைவேட்ஸ் அல்லது விற்பனையாளர் பொருட்களை இறுதியில் வாங்குபவர் செலுத்தும் விலை உயர்த்துவதன் மூலம் தங்கள் இழப்பை மீட்டெடுக்க முயற்சிப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கலால் வரி என்பது ஒரு பொருள் அல்லது சேவையின் மதிப்பை பற்றிய மதிப்பு கூட்டப்பட்ட வரிக்கு மாறாக ஒரு மதிப்பை பற்றி மதிப்பு கூட்டப்பட்ட வரிக்கு மாறாக ஒரு மதிப்பை அல்ல அளவை குறிக்கக்கூடிய ஒரு வரியாகும். மூன்றாவது, கலால் வரி பொதுவாக விற்பனை வரி அல்லது மதிப்பு கூட்ட வரி போன்ற மறைமுக வரிக்கு கூடுதலாக விதிக்கப்படுகின்றன. பொதுவாக கலால் வரி விற்பனை வரி அல்லது விஏடியிலிருந்து மூன்று வழிகள் வேறுபடுகிறது. ஃபர்ஸ்ட் ஒன், கலால் வரி என்பது பொதுவாக ஒரு யூனிட் வரியாகும். இது வாங்கிய பொருட்களின் அளவு யூனிட்டுகளுக்கு ஒரு குறிப்பிட்ட தொகையை செலவழிக்கிறது.
அதே சமயம் விற்பனை வரி அல்லது மதிப்பு கூட்ட வரி என்பது ஒரு வியாபார விளம்பர மதிப்ப வரி மற்றும் பொருட்களின் விலைக்கு விகிதாச்சாரமாகும். ஒரு கலால் வரி பொதுவாக ஒரு குறுகிய அளவிலான தயாரிப்புக்கு பொருந்தும். கலால் வரி பொதுவாக அதிகமாக இருக்கும் ஒரு இலக்கு வைக்கப்பட்ட பொருட்களின் சில்லறை விலையில் அதிக பகுதியை கணக்கிடப்படுகிறது. கலால் வரிகளுக்கு பொதுவான எடுத்துக்காட்டுகள். ஸோ என்னென்ன கலால் வரி அப்படின்னா மது மற்றும் மதுபானங்கள் மீதான வரிகள், சுருட்டுகள், சிகரெட்டுகள், புகையிலை போன்றவற்றுக்கான விதிக்கப்படுகிற வரிகளை வந்து குறிக்கிறது. ஒரு ஹெக்டோலிட்டர் ஆல்கஹாலுக்கு யூரோக்களுக்கு வரி விதிக்கப்படலாம். பாவ வரினா எரிசக்தி பொருட்கள், எண்ணெய், எரிவாயு போன்றவை, வாகனங்கள் அல்லது ஆடம்பர பொருட்கள் என்று அழைக்கப்படுபவை. சட்டமன்ற உறுப்பினரின் நோக்கம் எதிர்மறையான வெளிப்புறத்தன்மையை கொண்டதாக கருதும் பொருட்களின் நுகர்வை ஊக்கப்படுத்துவதாகும். சமீபத்தில் மாசுபடுத்தும் என்று கருதப்படும் சில வகையான போக்குவரத்து, விமான போக்குவரத்து போன்றவை அல்லது மாசுபடுத்தும் கழிவுகளை உருவாக்கும் பொருட்களின் நுகர்வு, மின்னணு பொருட்கள், சில பிளாஸ்டிக் பேக்கேஜிங் போன்றவை மீது கலால் வரி அறிமுகப்படுத்தப்பட்டது. ஸோ இது எல்லாமே நீங்கள் நோட் போட்டு எழுதி வச்சுக்கோங்க. கலால் வரினா எது எதை குறிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸாம்பிள்ஸ் இருக்குது. அதே மாதிரி அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாவ வரினா என்னென்ன எரிசக்தி பொருட்கள், வாகனங்கள், ஆயில் இருக்குங்க, டீசல், பெட்ரோல், ஸோ இதை குறிக்கக்கூடியது பாவரி. ஸோ இதெல்லாம் வந்து நோட் போட்டு நீங்கள் இன்ஸ் மாதிரி எழுதி வச்சு படிச்சிங்கனாவே இன்டர்வியூக்கு நீங்கள் ப்ரிப்பேர் ஆகலாம். ஸோ யாராவது கிளாஸஸில் போயிட்டுருக்கு ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, இன்கம் டேக்ஸ் அதாவது வருமான வரி தீர்ப்பாயத்துக்கு ஓஏக்கு அப்ளிகேஷன் போட்டுட்டு என்ன தயாராகணும்னு தெரியாத கன்ஃபியூஸில் இருக்கிறவங்களுக்கு ஓஏக்கான கிளாஸஸ் வந்து வேலை வழிகாட்டி சேனலில் போயிட்டுருக்கு. யாராவது ஜாயின் பண்ணி நினைக்கிறீங்கன்னா வில்லிங் சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து கான்டாக்ட் நம்பர் கொடுப்போம். நீங்கள் கிளாஸ் அட்டன் பண்ணி டெய்லியும் வந்து பார்த்தீங்கன்னா நோட்ஸ் எடுத்து இன்டர்வியூக்கு வந்து நீங்கள் ப்ரிப்பேர் ஆகலாம். ஸோ தெரிஞ்சவங்க யாராவது வருமான வரி தீர்ப்பாயத்துக்கு அப்ளிகேஷன்ஸ் போட்டு ஓஏக்கு செலக்ட் ஆயிருக்காங்க, அதாவது இன்டர்வியூக்கு செலக்ட் ஆயிருக்காங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் வேலை வழிகாட்டி சேனல்.